மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 51. புழுதிக்காற்று. ஆயத்து 1 முதல் 60 வரை. நன்கு பரத்துவதன் மீது சத்தியமாக, சுமையை சுமந்து செல்பவற்றின் மீதும் பின்னர் லேசாக செல்பவற்றின் மீதும் கட்டளைப்படி பங்கிடுவோர் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கப்படுவதெல்லாம் உண்மையே ஆகும். அன்றியும் கூலி வழங்குவதும் நிச்சயமாக நிகழ்வதே ஆகும். அழகான வானத்தின் மீது சத்தியமாக, நீங்கள் முரண்பட்ட பேச்சிலேயே இருக்கின்றீர்கள். அதிலிருந்து திருப்பப்பட்டவன் திருப்பப்படுகிறான். பொய் சொல்பவர்கள் அழிந்தே போவார்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால் மடமையினால் மறதியில் இருக்கின்றனர். கூலி கொடுக்கும் நாள் எப்போது என்று அவர்கள் கேட்கின்றனர். நெருப்பிலே அவர்கள் சோதிக்கப்படும் நாளாகும் அது. உங்களுடைய வேதனையை சுவைத்து பாருங்கள். எதனை நீங்கள் அவசரப்படுத்திக் கொண்டிருந்தீர்களோ இதுதான். நிச்சயமாக உள்ளச்சம் கொண்டவர்கள் சோலைகளிலும் நீர் ஊற்றுக்களிலும் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் இறைவன் அவர்களுக்கு அளித்ததை பெற்றுக்கொள்வார்கள். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் நன்மை செய்வோராகவே இருந்தனர். அவர்கள் இரவில் சொற்ப நேரமே அன்றி தூங்க மாட்டார்கள். அவர்கள் பின்னிரவு நேரங்களில் மன்னிப்பு கோரிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய செல்வத்தில் இறப்போருக்கும் வசதி அற்றோருக்கும் உரிமையுண்டு. உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பூமியில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. உங்களுக்குள்ளேயும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. நீங்கள் உற்று நோக்க வேண்டாமா? அன்றியும் வானத்தில் உங்கள் வாழ்வாதாரமும் நீங்கள் வாக்களிக்கப்பட்டவையும் இருக்கின்றன. ஆகவே வானங்கள் பூமி ஆகியவற்றின் இறைவன் மீது ஆணையாக, நீங்கள் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் வார்த்தையாக இருப்பது போன்று இது பிரதிச்சயமான உண்மையாகும்.
இப்ராஹீமின் கண்ணியமிக்க விருந்தினர்களின் செய்தி உமக்கு வந்ததா? அவர்கள் அவரிடம் பிரவேசித்த போது சாந்தி உண்டாவதாக என்று கூறினார்கள். சாந்தி உண்டாகட்டும் என்று அவரும் கூறினார். இவர்கள் அறிமுகமில்லாத சமூகத்தினராக இருக்கிறார்களே. எனினும் அவர் தம் குடும்பத்தாரிடம் விரைந்து சென்று ஒரு கொழுத்த காளைக்கன்றை பொறித்து கொண்டு வந்தார். அதை அவர்கள் முன்வைத்து, நீங்கள் புசிக்க மாட்டீர்களா என்று கூறினார். அவருக்கு இவர்களை பற்றி உள்ளூர ஓர் அச்சம் ஏற்பட்டது. அவர்கள், பயப்படாதீர்கள் என்று கூறினர். அன்றியும் அவருக்கு ஞானமிக்க புதல்வரை நற்செய்தி கூறினர். பின்னர் இதை கேட்ட அவருடைய மனைவி சத்தமிட்டவராக எதிரில் வந்து தம் முகத்தில் அடித்துக்கொண்டு, நான் மலட்டு கிழவியாயிற்றே என்று கூறினார். இவ்வாறே உம் இறைவன் கூறுகின்றான். நிச்சயமாக அவன் ஞானமிக்கவன், நன்கறிந்தவன் என்று கூறினார்கள். தூதர்களே, உங்களுடைய காரியம் என்ன என்று வினவினார். குற்றவாளிகளான ஒரு சமூகத்தினர்பால் நாங்கள் நிச்சயமாக அனுப்பப்பட்டிருக்கின்றோம் என்று அவர்கள் கூறினார்கள். அவர்கள் மீது களிமண் கற்களை எறிவதற்காக வரம்பு மீறியவர்களுக்காக உங்கள் இறைவனிடம் அடையாளமிடப்பட்டவை. ஆகவே அவ்வூரில் இருந்த நம்பிக்கை கொண்டவர்களை நாம் வெளியேற்றி விட்டோம். எனவே அதில் சாந்தத்தையும் சமாதானத்தையும் அடைய பெற்றிருந்த ஒரு வீட்டாரை தவிர ஒருவரையும் நாம் காணவில்லை. நோவினை தரும் வேதனையை அஞ்சுகிறார்களே, அவர்களுக்கு நாம் இதில் அத்தாட்சிகளை விட்டு வைத்தோம். மேலும் மூசாவிடத்திலும் ஓர் அத்தாட்சி இருக்கிறது. நாம் அவரை தெளிவான ஆதாரத்துடன் ஃபிரௌனிடத்தில் அனுப்பி வைத்த போது அவன் தன் அதிகாரத்தின் காரணமாக புறக்கணித்து, இவர் ஒரு சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறினான். ஆகவே நாம் அவனையும் அவனுடைய படைகளையும் பிடித்து அவர்களை கடலில் எறிந்தோம். அவன் நிந்தனைக்கும் ஆளாகிவிட்டான். இன்னும் ஆது சமூகத்தாரிலும் நாம் அவர்கள் மீது மலட்டுக் காற்றை அனுப்பிய போது அது தன் எதிரில் பட்டதையெல்லாம் தூள் தூளாக்காமல் விடவில்லை. மேலும் சமூது சமூகத்தாரிலும் ஒரு காலம் வரை சுகம் அனுபவியுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்ட போது அவர்கள் தங்கள் இறைவனுடைய கட்டளையை மீறினார்கள்.
அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே பயங்கரமான பெரும் சப்தம் அவர்களை பிடித்துக் கொண்டது. ஆகவே அவர்கள் நிற்கவும் சக்தி பெற்றார்களில்லை, உதவி பெற்றுக்கொள்ளவும் முடியாதவர்களாயினர். அன்றியும் இவர்களுக்கு முன்னால் நூஹினுடைய சமூகத்தாரையும், நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருந்தார்கள். மேலும் நாம் வானத்தை சக்தியைக் கொண்டு அமைத்தோம். நிச்சயமாக நாம் விரிவாற்றல் உடையோராவோம். இன்னும் பூமியை நாமே வளப்படுத்தினோம். எனவே இவ்வாறு விரிவாக்கம் செய்பவர்களில் நாமே மேம்பாடுடையோம். நீங்கள் சிந்தித்து நல்லுணர்வு பெறுவதற்காக ஒவ்வொரு பொருளையும் இணைத்தே நாம் படைத்தோம். ஆகவே அல்லாவின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். நிச்சயமாக நான் அவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாகவே இருக்கின்றேன். மேலும் அல்லாவுடன் வேறு இறைவனை இணைக்காதீர்கள். நிச்சயமாக நான் அவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாகவே இருக்கின்றேன். இவ்வாறே இவர்களுக்கு முன் இருந்தவர்களிடம் தூதர்களிலிருந்து ஒருவர் வரும்போதெல்லாம் அவர்கள் சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறாமல் இருந்ததில்லை. இவ்வாறுதான் அவர்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டனரா? அன்று அவர்கள் அக்கிரமக்கார சமூகத்தாராகவே இருந்தனர். ஆகவே நீர் அவர்களை புறக்கணித்துவிடும், நீர் பழிக்கப்பட மாட்டீர். மேலும் நீர் நல் உபதேசம் செய்வீராக. ஏனெனில் நிச்சயமாக நல் உபதேசம் நன்மையானவர்களுக்கு பயனளிக்கும். இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. அவர்களிடமிருந்து எந்த பொருளையும் நான் விரும்பவில்லை. எனக்கு அவர்கள் உணவு அளிக்க வேண்டும் என்றும் நான் விரும்பவில்லை. நிச்சயமாக அல்லாதான் தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருப்பவன், ஆற்றல் மிக்கவன், உறுதி மிக்கவன். எனவே அநியாயம் செய்து கொண்டிருப்போருக்கு அவர்களுடைய தோழருக்கு வேதனையிலிருந்து ஒரு பங்கு இருந்தது போல் ஒரு பங்கு நிச்சயமாக உண்டு. ஆகவே அவர்கள் என்னை அவசரப்படுத்த வேண்டாம். ஆகவே நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள அவர்களுடைய நாளில் கேடுதான். அல்ஹம்துலில்லாஹ்.